இதான் ப்ரோ காளான். எல்லாரும் பார்த்துக்காங்க. இந்த மாதிரி காளான் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
வேடச்சந்தூர் அருகே தொழிலாளிகள் பறித்த ஆறு கிலோ மற்றும் பதிமூன்று கிலோ எடை இருக்கும் ராட்சத காளான்களின் வீடியோவிற்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே அய்யலூர் பூசாரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மரம் வெட்டும் தொழிலாளிகளான முத்துராஜ், சுரேஷ் ஆகியோர் தினமும் காலை வேளையில் காட்டுப்பகுதிகளுக்கு சென்று உணவு காளான் பறித்து வருவது வழக்கம். நேற்று காலை அவர்கள் அதே பகுதியில் காளான் தேடி சென்றபோது அங்கு ராட்சத காளான் ஒன்று முளைத்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த காளான்களை பறித்து சென்று எடை போட்டு பார்த்தபோது ஆறு கிலோ மற்றும் பதிமூன்று கிலோ ஐந்து கிலோ எடையில் இருந்ததை கண்டறிந்துள்ளனர். உணவு காளான்கள் பொதுவாக கையடக்க அளவில் சிறியதாக இருக்கும் நிலையில் இந்த காளான்கள் அதிக எடை இருப்பது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. இந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் அந்த காளான்களை வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில் பதிவிட்ட நிலையில் அந்த வீடியோவிற்கு தற்போது பாராட்டுகள் குவிந்து வருகிறது.